வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil பேசுகிறேன். நீங்கள் எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் என்ன நடந்தது பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா அந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஏஇடபிள்யூ ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம வழக்கம் போல் கோடி ரோட்ஸ் தான் கிக் ஆஃப் பண்ணார். ஸோ கிக் ஆஃப் பண்ணி அவர் மைக் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதமாக நம்ம அலிஸ்டர் பிளாக்கும் சலீனா வேகா வந்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு வந்து நம்ம கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணுற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. வந்த உடனே நம்ம பேசிகிட்டு இருந்த அலிஸ்டர் பிளாக் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம சலீனா வேகா மைக்கை வாங்கிட்டு கோடி ரோட்ஸ் சைடில் தொட்டுட்டு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் சப்புன்னு ஒரு அரைச்ச விழுந்திருக்கும். கிட்டத்தட்ட கோடி ரோட்ஸில் ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா பேசிகிட்டு இருந்து திடீர்னு ஒரு அரைச்ச கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த ப்ரோமோ நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இதை பார்த்து இதை பார்த்துட்டு இருந்த நம்ம ஸ்மாக்டவுன் ஜிஎம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் அதாவது இந்த நைட்டு மெயின் ஈவெண்ட்டாக ஒரு மேட்ச் சிங்கிள்ஸ் மேட்ச் சொல்லியிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனோட U S title open challenge match நடந்துச்சு. கிட்டத்தட்ட போனால் நம்ம நேத்தன் ஃப்ரேசர் அண்ட் சாம்பு வந்த நிலையில் நேத்தன் ஃப்ரேசருக்கு தான் சான்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ இந்த வாரம் நம்ம சாம்பை வந்து சான்ஸ் மேட்ச் நடந்திருப்பார். ஆனால் சாம்பு ஓவராக பேசுனதுனால ஆப்பர்ச்சுனிட்டி அப்படியே நம்ம ஜானி கார்கானாவுக்கு மாறிடும். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் யூஎஸ் டைட்டில் மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட நல்ல மேட்ச் தான், நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நம்ம ரெண்டு பேருமே டேலண்டான ரெஸ்லர் தான், என்எக்ஸ்டிலேருந்து வந்தவங்க தான். என்ன இருந்தாலும் நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜானி கார்கானோ ஒய்ஃப் நம்ம கேண்டிஸ் வந்து நம்ம ட்ராகனோவை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. என்ன இருந்தாலும் ட்ராகனோ அந்த ரிட்டர்ன் கொடுக்கும்போது நல்ல ஸ்ட்ரென்த்து, பாடி அபிலிட்டியும் நல்ல பவரும் இருந்ததுனால நம்ம ஜானி கார்கானோவை பீட் பண்ணி சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணுவார். அதோடு இந்த மேட்ச் முடிஞ்சுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூ உமன்ஸ் சாம்பியனான நம்ம ஜேட் கார்கில் தான் வந்திருந்தாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சாம்பியனாகி ஃபஸ்ட்டு அப்பியரன்ஸ் அவங்களுக்கு இது. ஸோ ரிட்டு நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து இங்கே வரதா இருக்கும். ஃபேன் க்ரௌட் சப்போர்ட் அதிகமாக இருந்துச்சு. சரி வந்து நம்ம மைக்கில் எப்பவும் போல் ஒரு சாம்பியன், நியூ சாம்பியன் என்ன ஆவாங்க, இனிமேல் நான் தான் டாமினேட் பண்ண போகிறேன்னு சொல்கிற மாதிரி ப்ரோமோ கட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஜேட் கார்கிலும் ப்ரோமோ கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க ப்ரோமோ கட் பண்ணி முடிஞ்சு போகிறப்ப நம்ம சார்லஸ் ஃப்ளேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க, அதாவது பேக் ஸ்டேஜ் போகிறப்ப. ஸோ அவங்க வந்துன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு ஃபேஸ் ஆஃப் நடக்கும். ஏன்னா சார்லஸ் ஃப்ளேருக்கு இப்போ நயா ஜாக்ஸோட ஒரு மேட்ச் இருக்குது, உமன்ஸ் மேட்ச், சிங்கிள்ஸ் மேட்ச். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நயா ஜாக்ஸ் வர்சஸ் சார்லஸ் ஃப்ளேருக்கான உமன்ஸ் சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சலிச்சவங்க இல்லை, ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்லை. நயா ஜாக்ஸ் இப்போ வந்தால் நல்லா ஸ்ட்ராங்கஸ்ட்டு. ஆனால் நம்ம Charlotte Flair high high flying மற்றும் நல்ல ஸ்கில், டெக்னிக்கல் ஸ்கில் உள்ளவங்க. கிட்டத்தட்ட நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு மேட்ச்சு. எப்படியோ நம்ம சார்லஸ் ஃப்ளேர் தான் ஜெயிக்க போகிறோம்னு நினைக்கிற நேரத்தில் நம்ம அலெக்சா பிளிஸ் அங்கே இருப்பாங்க. அதாவது நம்ம சார்லஸ் ஃப்ளேர் பார்ட்னரான அலெக்சா பிளிஸ் அங்கே இருப்பாங்க. ஆனால் யாருமே எதிர்பாராத நம்ம என்எக்ஸ்டி சேர்ந்த லாஸ்ட் லெசன் வந்து நம்ம அலெக்சா பிளிஸ் அடிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம சார்லஸ் ஃப்ளேர் டிஸ்ட்ராக்ட் ஆனனால நம்ம நயா ஜாக்ஸ் அவங்களோட ஃபினிஷிங் மூவ் போட்டு நம்ம சார்லஸ் ஃப்ளேரை பீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நம்ம நயா ஜாக்ஸும் லாஷ் லெஜண்டும் new tag team women's tag டீமாக மாறியிருப்பாங்கன்னு தெரியுது. கிட்டத்தட்ட நம்ம லாஷ் லெஜண்ட் டெபியூ ஆனது சூப்பரான விஷயம் தான். என்எக்ஸ்டி ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ மெயின் ராஸ்டர் டெபியூ ஆனது பக்காவான விஷயம் இது. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உமன்ஸ் யூஎஸ் சாம்பியன் தான் நம்ம குயிலியா வர்சஸ் செல்சியா கிரீனுக்கு தான். ஏற்கனவே நம்ம செல்சியா கிரீனும் ஆல் ஈத்தன் பேஜ் வந்து ட்ரிபிள் ஏவோட மிக்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஸாக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஈ ஈத்தன் பேஜ் வந்து என்எக்ஸ்டியோட நார்த் அமெரிக்கன் சாம்பியன். ஸோ இப்போ செல்சியா கிரீன் மட்டும் யூஎஸ் சாம்பியன் ஆகிட்டாங்கன்னா டபுள் சாம்பியன் ஆயிடுவாங்க. ஸோ நல்லா மேட்ச் கிட்டத்தட்ட சொல்ல முடியாது. ஏன்னா செல்சியா கிரீன் சே ஜெயிக்கிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செல்சியா கிரீன் நம்ம குயிலியோட நல்ல பெஸ்ட்டான ரெஸ்லர் இப்போதைக்கு. இப்போதைக்கு இல்லை, அப்போயே பெஸ்ட் தான். இப்போ தான் கொஞ்சம் ஒரு டேலண்ட்டை வெளில காமிக்கிறாங்க டபிள்யூ டபிள்யூஇ. நல்லா தாங்க மேட்ச் போயிட்டு இருந்துச்சு. நடுவில் பார்த்தீங்கன்னா குயிலியாவோட பார்ட்னரை நம்ம கியானா ஜேம்ஸ் நம்ம செல்சியா கிரீனை அட்டாக் பண்ண போவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செல்சியா கிரீனோட ஃப்ரெண்டான ஆல்பா ஃபயர் அட்டாக் பண்ணுவாங்க கியானா ஜேம்ஸை. ஸோ இதை பார்த்து நம்ம குயிலியா நம்ம ஆல்பா ஃபயர் அட்டாக் பண்ணும்போது செல்சியா கிரீன் ரோல் அப் பண்ணி ரோப்பில் கால் வச்சு தான் நம்ம குயிலியா பின் பண்ணி டபுள் சாம்பியனாக இருப்பாங்க. ஸோ நம்ம செல்சியா கிரீன் இப்போதைக்கு டபுள் சாம்பியன், நம்ம ட்ரிபிள் ஏவோட மிக்ஸ் டேக் டீம் சாம்பியன் மற்றும் உமன்ஸ் யூஎஸ் சாம்பியன். நம்ம ஈத்தன் பேஜோட அதான் அவங்க மொத்தமாக அவங்க டீமோட நம்ம வின்னை செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரே ஃபினிக்ஸ் வர்சஸ் டாலா டொங்காவுக்கான சிங்கிள்ஸ் மேட்சாக நடந்துச்சு. நம்ம எம்எஃப்டி என்ட்ரன்ஸ் கொடுக்கும் போதே மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸ் மற்றும் ஷின்ஸ்கே நாகமுரா எம்எஃப் பாக்கி உள்ள எம்எஃப்டிஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க டிஸ்ட்ராக்ஷன் நம்ம ரே ஃபினிக்ஸ் டாலா டொங்கா மேட்ச்சில் இருக்காது. ஸோ ரே ஃபினிக்ஸுக்கும் டாலா டொங்காவுக்கும் சிங்கிள்ஸ் மேட்ச் அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன இருந்தால் ரே ஃபினிக்ஸ் கிட்ட நம்ம ஹை ஃப்ளையிங் அபிலிட்டியாக இருக்கட்டும், நம்ம இதாக இருந்துட்டோம். ஆனால் நம்ம டாலா டொங்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஹைட் அண்ட் வெயிட் அப்புறம் சமோவன் பேக்ரவுண்ட் இருக்குது. ஸோ சொல்லவே வேணாம். நம்ம டாலா டொங்கா என்எக்ஸ்டி என்எக்ஸ்டிலையும் காமிக்காமல் நேராக நம்ம டபுள்யூ மெயின் ராஸ்டருக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவர் வந்து நம்ம நியூ ஜப்பான் ப்ரோ ரெஸ்லிங் நிறையா மேட்ச் விளாண்டுருக்காரு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் அவர் என்எக்ஸ்டிக்கு அழைச்சிட்டு போகல, நேராக நம்ம டபிள்யூ மெயின் ராஸ்டருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மேட்ச்சுக்கு வருவோம். ஸோ நான் ஸ்டார்டிங்காக சொல்ல பார்த்தி பவர் அதிகம் நம்ம டாலா டொங்காவுக்கு. ஸோ நம்ம ரே ஃபினிக்ஸ் என்ன மூவ் போட்டாலும் நம்ம டாலா டொங்கா அவரை அட்டாக் அப்படியே ஒரே மூவில் அவர் முடிச்சிடுவார். ஸோ முடிச்சு டாலா டொங்கா அந்த மேட்சையும் ஜெயிச்சிடுவார். மேட்ச் முடிஞ்சு நம்ம ரே ஃபினிக்ஸ் அட்டாக் பண்ண போவார் டாலா டொங்கா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேமிசன் சேரோட வந்து நம்ம தடுத்திருப்பார். ஸோ அதோட அது ப்ரோமோ கட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், நம்ம நிக் ஆல்டிஸ் வந்து நம்ம அடுத்த ஸ்மாக் டவுனோட, அதாவது நம்ம ஜான்சனோட ஃபைனல் ஆப்போனண்ட்டான அடுத்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக் டவுன் குவாலிஃபைங் மேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட், அதுக்கப்புறம் நம்ம மெயின் ஜே வர்சஸ் மிஸ்ஸுக்கான மேட்ச்சு சிங்கிள்ஸ் மேட்ச் தான். அந்த மெயின் நம்ம எல்ஏ நைட்டோட மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் தான் நம்ம அலிஸ்டர் பிளாக் வர்சஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச் தான். ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கும் ஏஇடபிள்யூ ஃபியூட் போனதாக நம்ம அலிஸ்டர் பிளாக் மலாக்கியா பிளாக்னு டெபியூ கொடுக்கும்போது நம்ம கோடி ரோட்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டோரில் போனார். கிட்டத்தட்ட அப்போ ஸ்டோரில் நடக்கும்போது நம்ம மலாக்கியா பிளாக் டெபியூ ஆனதுனால அவரை பெரிய ஆளாக காமிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கோடி ரோட்ஸ் ஏஇடபிள்யூ மொக்கையாகி இந்த டோ கோ டபுள்யூ ஏஇடபிள்யூ விட்டு வெளில வந்துட்டார்.
ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பக்கா தாங்க போணுச்சு. யாரையும் குறைச்சி சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் டேலண்டான ரெஸ்லர். ஏஇடபிள்யூ நம்ம கோடி ரோட்ஸ் டபிள்யூ பெரிய ஆளை காமிக்கிறாங்க. ஆனால் நம்ம அலிஸ்டர் பிளாக் இப்போ தான் காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம செல்சியா கிட்ட சொல்ல மாதிரி தான். நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கன்டயர் வந்து ரெஃப்ரிக்கு ஒரு கிளைமோர் கிக் கொடுத்துருப்பாரு. ஸோ நம்ம ரெஃப்ரியை பிடிச்சி பேசிகிட்டு இருப்பார். இதை பார்த்து கடுப்பான கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கன்டயர் அட்டாக் பண்ண போக நம்ம அலிஸ்டர் பிளாக்கும் சேர்ந்து நம்ம ட்ரூ மே கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம போனால் அட்டாக் ஆன டேமியன் ப்ரீஸ்ட் வந்து நம்ம கோடி, அதான் நம்ம ட்ரூ மேக்கன்டயர் இருக்கட்டும், நம்ம அலிஸ்டர் பிளாக் இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுலேருந்து நான் என்ன நினச்சேன்னா அடுத்த வாரம் வந்து ஒரு மெயின் ஈவெண்ட்டாக டேக் டீம் மேட்ச் வைப்பாங்கன்னு. ஸோ அது மாதிரிலாம் இல்லை. நடுவில் நம்ம செலினா வேகா வந்து நம்ம டேமியன் ப்ரீஸ்ட் அட்டாக் பண்ண போவாங்க. ஆனால் டேமியன் ப்ரீஸ்ட் கேர்ள்ஸ் மேலே கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை தூக்கி அந்த சைடு வச்சுட்டு நம்ம அலிஸ்டர் பிளாக் அட்டாக் பண்ண போவார். அலிஸ்டர் பிளாக் நம்ம கண்ணிலே அட்டாக் பண்ணிடுவார். ஸோ அது அப்படியே முடியுது. அதுக்கப்புறம் நம்ம கோடி ரோட்ஸ் வந்து நம்ம ட்ரூ மேக்கன்டயர் கோடி கட்டர் போட்டோடனே நம்ம நிக் ஆல்டிஸ் வந்து ஸ்டாப் ஸ்டாப்னு சொல்லி மொத்தமாக ஸ்டாப் பண்ணிடுவார். ஸ்டாப் பண்ணி முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியில் நம்ம ட்ரூ மேக்கன்டரை சஸ்பெண்ட் பண்ணிடுவார் நம்ம நிக் ஆல்டிஸ். காரணம் அவர் ரெஃப்ரி மேலே அடி கை வச்சதுனால நம்ம ட்ரூ மேக்கன்டயர் சஸ்பெண்ட் ஆயிடுவார். ஸோ அவ்வளோதான் நண்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.